Hi friends, welcome to Vedha's mini kitchen. நாம் இன்றைக்கி milagu kulambu வைக்கலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வர மல்லிங்க, கொத்தமல்லி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்குவோம். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்குவோம். ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதை எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் ஒரு கைப்பிடி, தக்காளி ஒரு அரை தக்காளிங்க. வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துக்குவோம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, போதும். இதே ஜாரில் எடுத்துக்கலாங்க. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். மண்பானையில் தான் செய்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். பெருங்காயம் நான் கட்டி பெருங்காயம் போடுறேன், நீங்கள் பொடி இருந்தாலும் போட்டுக்கங்க. பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு பொடி பொடி நறுக்கி இருக்கிறேன், அது இவ்வளோ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நான் அப்படியே ஒரு அரை தக்காளி போட்டு அரைச்சிருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை தக்காளி இருக்குங்க, இது உள்ளே சேர்த்துக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ சீக்கிரம் வதங்கும். கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்குவோம்.
இந்த தக்காளி நல்லா வதங்கிடணும், சுத்தமாக பேஸ்டாட்டம் ஆயிடணும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுது உள்ளே ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேங்க, அது கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்குவோம். இது கூட குழம்பு மிளகாய் தூள், இது வந்து நம்மளே அரைச்சி வச்சதுங்க, இது உள்ளே சேர்த்துக்குவோம். இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேங்க. காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் நிறைய மஞ்சளும் மிளகும் சேர்த்துக்குங்க. வெந்தயத்தூள் ஒரு சிட்டியை போட்டுக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் அதை தாளிச்சு விடுறீங்க இல்லையா, அப்போ வெந்தயத்தை போட்டு தாளிச்சாலும் பரவாயில்ல. நான் தூள் இருக்குன்னு கேட்டு தூள் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இருக்கட்டுங்க. நல்லா பச்சை வாசனை போகட்டும். சளி, இருமல், தொண்டை வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. பாருங்க, நல்லா கொதிக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் புளி கம்மியாகவே சேர்த்துக்கிங்க. ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துறோம், ரொம்ப புளி சேர்த்துனாலும் அது சரி வராது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இன்னொரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்துட்டு மூடி போட்டு வச்சுக்குவோம். பாருங்க, நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது கூட வந்துட்டு கொஞ்சம் வெல்லம் போடலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஏதோ ஒன்று போடலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் போடுறேங்க. போட்டு மிளகு தூள் இருக்குது இல்லைங்க, அது ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு தூவி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நல்ல எண்ணெய் வந்துட்டு மேலே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதெல்லாம் சளி, இருமல், தொண்டை வலி, அஜீரண கோளாறு இது எல்லாம் சரிப்படுத்துது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மஞ்சளும் மிளகும் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு சளியே பிடிக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.